ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி மே 16, இன்றைக்கி தான் அந்த dd next level அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. santhanam நடித்த படம். அந்த பாடல், அந்த படத்தில் இடம்பெறக்கூடிய அந்த பாடல் தான் ஒரு சர்ச்சையானது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கோர்ட்டில் கேஸ் வந்து இப்பொழுது படக்குழுவினர் அந்த பாடலை நீக்குவதாக ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி நம்ம 2 நாளைக்கு முன்னாலேயே இந்த வீடியோ பேசியிருக்கணும், ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு லேட்டாக ஆயிடுச்சு. ஆனால் நல்ல விதமாக இப்பொழுது தீர்ப்பு வந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த படத்தில் kissa 47 அப்படிங்கிற ஒரு சாங், அந்த சாங்கில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு சோமவாரத்தில் பாடக்கூடிய பாடல், ஸ்ரீனிவாசா வெங்கடேசா, அந்த கோவிந்தா, அந்த பாடல் ரொம்ப ஃபேமஸான பாடல், உங்களுக்கு தெரியும். அந்த பாடலை ரீமிக்ஸ் மாதிரி பண்ணி அது ஒரு ரேப் சாங்கில் சேர்த்து அது ஒரு கேலி பாடலாக ஆக்கியிருக்கிறாங்க. பார்க்கிங் செலவு கோவிந்தா, பாப்கார்ன் செலவு கோவிந்தா, இப்படிலாம் ஒரு ஏமாற்றப்படுவதற்கு கோவிந்தா அப்படிங்கிற வார்த்தைகளை அந்த பாடலை பயன்படுத்தியிருக்காங்க. அதற்கு தான் பெரிய அளவு சர்ச்சையானது. திருப்பதி தேவஸ்தானம் போர்டில் ஒரு மெம்பராக இருக்கக்கூடிய ஒரு பாஜகவை சேர்ந்தவரும் கூட பானு பிரகாஷ் ரெட்டி அப்படிங்கிறவர் இந்த படக்குழுவிற்கு எதிராக 100 கோடி ரூபாய் நஷ்டஈடும் கேட்டு ஒரு நோட்டீஸும் அனுப்பிச்சிருந்தார். ஸோ இது சம்பந்தமாக ப்ரெஸ் மீட்டு நடக்குது. அப்பொழுது நடிகர் santhanam, அவர் தான் அந்த படத்துடைய ஹீரோ. அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் பக்கத்துலேயே அந்த ப்ரெஸ் மீட்டில் இருப்பார் arya. அவரும் வெங்கட் போயம்பள்ளி அப்படிங்கிற ஒரு 2 பேரும் சேர்ந்து தான் நிஹாரி என்டர்டைன்மெண்ட்ஸ், அவங்க தான் அதோட ப்ரொடக்ஷன். ஸோ santhanam அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாருன்னா, போகிறவன் வரவன் சொல்கிறதுக்காகலாம் வந்து அந்த காட்சியெல்லாம் நீக்க முடியாது. நானே வந்து பாலாஜியோடைய பக்தன். நான் ஃபஸ்ட்டு பாட்டாக அந்த திருப்பதி பாலாஜி வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோவிந்தா கோவிந்தான்னு சேர்த்தோம் அப்படின்னு ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு காரணத்தை சொன்னார். ஒரு பாலாஜியின் மீது மிக சிறந்த பக்தராக இருந்தால் இப்படி கிண்டல் செய்யக்கூடிய, ஏமாற்றப்படுவதற்கு இந்த கோவிந்தாங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாரா அப்படிங்கிறது தெரியல. அவர் இன்னொரு விஷயமும் செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவருடைய ஃப்ரெண்டு தான், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் arya. இப்போ அந்த ப்ரெஸ்ஸு, அந்த படம் ரிலீஸ் அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் அந்த இதுலேயே arya குறித்து எவ்வளோ கிண்டலாலாம் பேசியிருப்பார். என் வீட்டை இடித்ததே அவன் தான் அப்படின்லாம் கிண்டலாக சொல்லியிருப்பார். ராசி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை இடிச்சிட்டான். பார்த்தாங்கன்னா முத நாள் சொன்னால் அடுத்த நாளே அதை வீட்டை இடிச்சு விட்டான் அப்படின்லாம் கிண்டலாக சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு உரிமையோடு ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறார். பக்கத்தில் இருக்கிற ஆரியாட்ட இதேமாதிரி ஓ மதம் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயத்தை, கோஷத்தை நம்ம பாட்டில் இதே மாதிரி ரீமிக்ஸ் பண்ணலாமான்னு அவர்கிட்ட கேட்டிருந்தா அதற்கு arya ஒத்துன்ருப்பாரா?
அப்படி வந்திருந்தால் அந்த படம் முதல்ல ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இதை தான் இப்போ கோர்ட்டும் கூட கேட்டிருக்கு. மாற்று மதத்தை இப்படி உங்களால் கிண்டல் செய்ய முடியுமா அப்படின்னு நீதிபதி கேட்டிருப்பதாக பத்திரிகை செய்தியில் வந்திருக்கு. அதனால தான் வேறு வழி இல்லாமல் அந்த பாடலை நீக்கி இருக்கிறாங்க. hindu munnani உள்பட இதற்கு கேஸ் கொடுத்தது. இப்போ நம்ம எதற்காக இந்த விஷயத்தை இப்போ பேசுகிறோன்னா, santhanam வந்து ஒரு இந்து கடவுளர்களை கிண்டல் பண்ணி ஒரு பாட்டு எடுத்திருக்காரு. இதை ஆற்றாமையில் ஆதங்கத்தில் ஒருத்தவங்க புகார் கொடுக்குறாங்க. இதை எப்படி அட்ரஸ் பண்ணணும்? சரி, நான் ஏதோ ஒரு விஷயமா விளையாட்டுத்தனமாக எல்லாரும் ஒரு காமெடியை ஒரு எல்லாரும் ஒரு சட்டையராக கிண்டல் பண்ணுறது எல்லாமே, ஏன்னா அந்த படமே வந்து சினிமாவை ரிவ்யூ பண்ணுறவங்களை கிண்டல் அடிக்கிறது மாதிரி தான் அந்த படமே எடுத்திருக்காங்க. ஸோ அவர் ஜாலியாக கிண்டல் செய்யக்கூடிய ஒரு பேர் வழி தான். லொல்லு சபாங்கிற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக தான் இளைஞர்கள் மத்தியில் மிக பிரபலமானார். அதற்கு பிறகு தான் அவர் சினிமா என்ட்ரி, சினிமாவில் ஒரு காமெடியனாக வந்து இப்பொழுது ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு, நல்லா சம்பாதிக்கிறார். அதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொன்று, இளைஞர்களுக்கு பிடிக்கிறது மாதிரி இந்த கவுண்டர் கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் கவுண்டமணிக்கு பிறகு பல நாட்களுக்கு பிறகு அந்த தமிழ் ஃபீல்டில் ஒரு யூத்துக்கு பிடிக்கிறது மாதிரி ஒரு ட்ரெண்டு செட் பண்ணவர் santhanam. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது போன்ற துடுக்குத்தனமாகவும் திமிராகவும் ஏன் பேசணும் அப்படிங்கிறது தான். போகிறோம் வரோம்லாம் அவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இல்லையா? கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்குது. இப்போ அவருக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்ததாக இருக்குது. ஏன்னா இது போன்ற எதிர்ப்பு தெரிவிக்கிறதெல்லாம் நாங்கள் பயந்துட மாட்டோம் அப்படிங்கிறது மாதிரியான அந்த பாடி லாங்குவேஜில் தான் அவர் சொல்கிறார். அவர் தான் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவரும் சில நேரங்களில் சொல்லுவார். ஏன்னா அது அவருடைய பாதுகாப்புக்காக நினைக்கிறேன். டாக்டர் ராமதாஸ்லாம் கோட் பண்ணி அவரோட இருக்கக்கூடிய ஃபோட்டோலாம் போட்டுப்பார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எதற்காக இந்த விஷயத்தில் அதை சொல்ல வரேன்னா, ஜெய் பீம்னு ஒரு படம் பார்த்தோம். அந்த ஜெய் பீமில் வலுக்கட்டாயமாக வன்னியர் சமுதாயத்தை கிண்டல் செய்யக்கூடிய வகையில் கேலண்டரில் அந்த அக்னி குண்டம் இருக்கிற அந்த இது காட்சி இருந்தது. இப்போ இவர் சொல்கிறது மாதிரியே சென்சார் போர்டு அதை கிளியர் பண்ணிடுச்சு, படம் ரிலீஸ் ஆகி வெளியில் வந்துருச்சு. ஆனால் அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினரும் வன்னியர் சங்கமும் மிகப்பெரிய அளவிலே போராட்டத்தை முன்னெடுத்தது. அந்த படத்திற்கு எதிராக பல பிரச்சாரங்களை செய்தது. அது பெரிய அளவில் பிரச்சனையானது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, சிவகுமார் மற்றும் நடிகர் சூர்யா அவங்க வீட்டுக்கே போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்க வேண்டிய சூழல் இருந்து அந்த அளவுக்கு எதிர்ப்பு கிளம்பியது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்லேயே வருவோம். என்னென்னா, சென்சாரு ஓகே பண்ணிடுச்சு, படம் வந்துருச்சு, அதனால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை ஒரு குற்றவாளி கூண்டில் ஏற்ற முடியுமா? அதற்கு மக்களிடம் எதிர்ப்பு வரவில்லையா? அதனால் இதை அவர் புரிந்து கொண்டு பேச வேண்டும், நாவ அடக்கத்தோடு பேச வேண்டும். santhanam அவர்கள் அந்த dd Next level அது குறித்து புகார், அந்த kissa 47 அந்த பாடல் குறித்து புகார் சொன்னவங்கள போகிறோம் வரவன்லாம் புகார் சொல்கிற இருக்கான், அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னதுக்காக அவருக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த விஷயத்தை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவர் தான் இப்போ சொன்னார், இப்போ இருக்கக்கூடிய துணை முதல்வருக்கு தேவைப்பட்டால் நான் போய் பிரச்சாரம் செய்வேன். ஏன்னா அவருடைய ஃப்ரெண்டு தானே, அவர் சேர்ந்தெல்லாம் நடிச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த உதயநிதி ஸ்டாலின்ட்டே அவர் கேட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் ப்ரொடக்ஷனில் மன்மத அம்பு அப்படின்னு ஒரு படம், kamal hasan நடித்த படம். அது ஃப்ளாப் ஆணுச்சு. அது ஃப்ளாப் தான் ஆகும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு தெரியும். அந்த ஃப்ளாப் ஆகிறதுக்கு என்ன காரணங்கிறதையும் நம்ம சொல்லணும்ல. ஏன்னா அந்த santhanam போன்றவங்களுக்கு புரியணும். அந்த படத்தில் ரங்கநாதன், ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் போல படுத்துக்கிட்டு இருந்தால் தாம்பத்திய சுகம் கிடைக்குமா, எப்பொழுதுமே தூங்கிட்டு இருந்தா, தொப்பை கணபதி, இது போலெல்லாம் கிண்டல் செய்கிறது மாதிரி அவரே எழுதின பாடல் அப்படின்னு நினைக்கிறேன். அதை அந்த படத்தில் வச்சுருந்தாங்க. இது குறித்து hindu munnani தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்தது. hindu munnani தானே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு சாதாரணமாக இதை கடந்து. ஏன்னா அவருக்கு விஸ்வரூபத்தில் இஸ்லாமியர்கள் வெடிகுண்டே வீசுவேன்னதும் பம்மிங்கிட்டு அவர் அதை எடிட் பண்ணவர். ஆனால் நம்ம இந்து அமைப்புகள் தானே அப்படின்னு அவர் சல்லுசா போகலாம் அப்படின்னு நினச்சும் பொழுது hindu munnani நேரடியாகவே அவர்கிட்ட போய் பேசியது. அப்பொழுது ஆரம்பத்தில் வந்து பிடி கொடுக்காம அதெல்லாம் கவலை இல்லை அப்படிங்கிறது மாதிரி இருந்த kamal hasan பிறகு இந்த படத்தை எப்படி எங்களுக்கு ஃப்ளாப் பண்ண முடியும், படம் பெரிய அளவு ஓட ஓடாமல் செய்ய முடியும் அப்படிங்கிற தந்திரம் எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நேரடியாகவே அவர்கிட்ட ஒரு விதமாக எச்சரிக்கை செய்தார்கள்.
இந்த படத்துலேருந்து இந்த பாடல் எடுக்கலைன்னு சொன்னால் எங்களோட ஸ்டாண்டு வேறு மாதிரி இருக்கும். என்ன ஸ்டாண்டு எடுப்பீங்க? இந்த படத்தில் பட தேட்டரில் மக்கள் கூட்டம் இல்லாத மாதிரியும் மக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, இதுக்கு ஒரு எதிர்ப்பை உருவாக்குற அளவுக்கு எங்களுக்கு சக்தி இருக்குது. இந்த எங்களால் பண்ண முடியும். அது முழுக்க நான் சொல்ல தயாராக இல்லை அப்படின்னு அப்படி சொல்லிட்டோம்.
அந்த டிஸ்கஷனில் இப்பொழுது இருக்கக்கூடிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் அப்பொழுது இருந்தார். அப்போ அவர் வந்து ப்ரொடியூசர். தேவையில்லாத சர்ச்சை நமக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த உதயநிதி ஸ்டாலினே ஒத்துக்கொண்டு அந்த பாடல் நீக்கப்பட்டது. எதற்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, அந்த santhanam போன்றவர்கள் நமக்கு பின்னால் ஒரு ஜாதி பின்புலம் இருக்குது, நமக்கு ஒரு சில அரசியல் பின்புலம் இருக்குது, நம்ம இவர்களெல்லாம் சமாளிச்சிடலாம் அப்படின்னு அவர் நினச்சாருன்னா ஃபெயிலியர் ஆவார். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனசேனா அவங்க உள்பட முன்னாள் முதல்வர் edappadi palaniswami அவர்கள் வந்து திருப்பதிக்கு தர்ஷன் போகிறப்ப அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நாளைக்கே இவர் திருப்பதிக்கு போகிறாருன்னா தேவஸ்தானம் போர்டு இவர் எப்படி ட்ரீட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதை விட முக்கியம் என்னென்னா, ஒவ்வொரு சோமவாரமும் இந்த பாடலை அவர்கள் ஒளிபரப்புகிறார்கள். ஸோ அதற்கான ராயல்ட்டி, அதற்கான உரிமை, அந்த பாடலை பயன்படுத்துவதற்கான உரிமை முன் அனுமதி பெறப்பட்டதா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் 100 கோடி நஷ்ட ஈடு. இந்த படமே ஓடுமா ஓடாதான்னு தெரில, ஆனால் 100 கோடி நஷ்ட ஈடு இதற்கு எதிராக தீர்ப்பும் சந்தானத்திற்கு எதிராக கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் ஒன்று hindu munnani போன்ற அமைப்புகளுடைய எதிர்ப்பு, ஆந்திராவில் இருக்கக்கூடிய pawan kalyan கட்சியினுடைய எதிர்ப்பு, திருப்பதி தேவஸ்தானத்துடைய எதிர்ப்பு, இது மட்டும் இல்லாமல் அந்த திருப்பதி பாலாஜியின் மீது அளவற்ற பக்தி கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களுடைய எதிர்ப்பு, இதையெல்லாம் கண்டு பயந்து தான் அவர் இப்பொழுது கோர்ட்லேயே நான் நீக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அவருக்கு நல்லது. இன்னொன்று, இந்த படத்திலேயே சினிமா ரிவ்யூ பண்ணுறவங்களை கிண்டல் பண்ணி தான் அவர் அந்த படம் எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இந்த படத்தை குறித்து வேறு என்னென்னலாம் ரிவ்யூ வரப்போகுது அப்படின்னு இன்னைக்கு ஈவினிங்கு பிறகு தான் தெரியும். ஆகவே பிரபலம் ஆயிட்டீங்க, அதில் தப்பு இல்லை. சம்பாதிக்கிறீங்க, தப்பு இல்லை. நிறையா சம்பாதிக்கணும், பல நல்ல காரியங்கள் நீங்கள் செய்யணும், பலரை சிரிக்க வைக்கணும். ஆனால் தேவையில்லாமல் இந்து மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய செயலில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையைத்தான் இந்து அமைப்புகளும் கட்சியினரும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதைத்தான் இப்பொழுது நீதிமன்றமும் சொல்லி இருக்கிறது. இதை santhanam போன்றவர்கள், தமிழ் துறையில் இருக்கக்கூடியவர்கள், இந்து மதத்தை தொடர்ந்து கிண்டல் கேலி செய்யக்கூடியவர்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.